அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டமில்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கையை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலம் எல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. மருத்துவமனையின் வேதனைகளை விட்டும் செலவினங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனமாக மரணிக்கக்கூடிய நல்வேறு பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே நிழலே இல்லாத நேரத்தில் அல்லாஹ்வின் அர்ஷுக்கு கீழ் நிழல் பெறக்கூடிய மக்களில் அல்லாஹ் நம்மையும் ஆக்கிக் கொள்வானாக. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் அருகாமையில் அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவன் லிக்காவையும் ரிலாவையும் பெற்ற மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அவன் அருளக்கூடிய மலையை அல்லாஹு ஜல்ல ஜலாலு அருள்மலையாக பொழி செய்வானாக. தண்ணீர் பஞ்சத்தை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. கடும் வெப்பத்தை விட்டும் அதனால் ஏற்படக்கூடிய சோதனைகளை விட்டும் அல்லாஹ் முழுமையான முறையில் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, காலை பொழுதில் மழை துளிகள் விழுந்தது மனதிற்கு இதமாகவும் இறைவனை புகழ்வதற்கு அது ஒரு வாய்ப்பாகவும் அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய கேட்பது துவா கேட்கக்கூடிய ஒரு நேரத்தையும் அல்லாஹ் நமக்கு ஒதுக்கி கொடுத்தான். அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த மலையை பற்றி அல்லாஹ் சொல்லுவான், வயுனஸ்ஸிலுல் கைஸ், மழை எப்பொழுது பொழியும் என்பது இறைவனுக்குத்தான் தெரியும் என்று சொல்லி ஒரு இடத்தில் சொல்லுகிறான். இன்னொரு இடத்திலே மழையை நாம் தான் பொழிய செய்கிறோம் என்றும் சொல்லுகிறான். உண்மையில் அப்படித்தான். இந்த மழை பொழியக்கூடிய நேரங்கள் இருக்கிறதே, இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். செய்தனா அபூ உமாமத்துல் பாஹிலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஃப்தஹு சமாவாத், வானங்கள் திறக்கக்கூடிய நேரம் என்று ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாவும் அல்லாஹ் உடனே அங்கீகரிக்கிறான் என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த நேரம் என்பதை சொல்கிறார்கள். ஒன்று, மழை பொழிகிற நேரம் வானம் திறக்கப்படுகிறது, அந்த நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்களும் கபூல் செய்யப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இரண்டாவது, தொழுகைக்காக இக்காமத் சொல்லக்கூடிய நேரம், இந்த நேரத்திலும் கேட்கக்கூடிய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. மூணாவது, இரண்டு படைகள் போர்க்களத்திற்காக தயாராக நிற்கிற பொழுது கேட்கக்கூடிய துவாவும் கபூல் செய்யப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்தார்கள். அப்படின்னா இப்போ இந்த நேரங்கள் எல்லாம் ஒரு நல்ல நேரம். இந்த நேரத்தில் நாம் முடிந்த வரைக்கும் துவா செய்ய வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இன்னொரு ஹதீஸில் சஹல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மூன்று நேரத்தில் கேட்கக்கூடிய துவாக்கள் தட்டப்படுவதில்லை, உடனுக்குடனே கபூல் செய்யப்படுகிறது என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தராங்க. இப்போ நம்ம மழை பெய்கிற நேரத்தில் துவா செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மழை பொழிவதை கண்டால் அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபியா, இறைவா பொழியும் மழையை எங்களுக்கு பயனுள்ள மழையாக ஆக்கித் தருவாயாக என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். காலை பொழுது மழை பொழிந்தவுடன் நமக்கெல்லாம் புத்துணர்ச்சி ஊட்டக்கூடிய அளவிற்கு மனசிற்கு இதமாக இருந்தாலும் கூட அது சன்னமாக பெய்துவிட்டு போய்விட்டது. நாம் துவா செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் மனிதர்கள் கேட்கக்கூடிய துவாவில் தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கொடுப்பதா வேண்டாமா என்பதை அவன் தீர்மானிக்கிறான் என்பதை பல்வேறு ஹதீஸ்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பெண்கள் அழுது கொண்டே வந்தார்கள். யார் சொல்லலாம், மழை பொழியாமலே இருக்கிறதே, தண்ணீர் பஞ்சம் எங்களை வாட்டி எடுக்கிறதே, மழை பொழிய வேண்டும் என்று சொல்லி கண்மணி முகம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பெண்கள் அழுது கொண்டு புலம்பி வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத பெண்களை பார்த்துவிட்டு இறைவனிடத்தில் கையேந்தி கேட்டார்கள், ரப்பே, மழை இல்லாமல் மக்கள் எல்லாம் கஷ்ட கஷ்டப்படுகிறார்கள், தண்ணீர் இல்லாமல் சிரமப்படுகிறார்கள், உன் அருள்மழையை பொழிய செய் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு துவா செய்தார்கள். மழை பொழிந்தது என்பதை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. பொதுவாக தண்ணி இல்லை அப்படின்னா யாருக்கு கஷ்டம் அதிகம்னா ஆம்பளை விட பொம்பளைக்கு தான் கஷ்டம் அதிகம். ஒன்று, அவர்களை சுத்தப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அல்லது வீடை சுத்தப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, தண்ணீர் என்பது பெண்களுக்கு அதிகமான தொடர்பு இருக்கிறது. ஏன்னா ஆம்பளை பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு வருவார், வீட்டில் தண்ணி இருக்கான்னு கேட்டால் அந்த அம்மா எடுத்து வச்சுருக்கோம், நம்ம எடுத்து குடிச்சிட்டு போயிடுவோம். ஆனால் தண்ணீரை தேடுவது எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு சிரமம் என்பது பெண்களுக்குத்தான் அதிகமான கஷ்டங்கள் தெரியும். எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டு வந்த பெண்களுக்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கரமேந்தி கேட்டார்கள். அல்லாஹ் அருள்மழையை பொழிய செய்தார் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னொரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு போயிருந்தாங்க. போயிட்டு வர்ற இடத்துல ஒரு தங்கியிருக்கிற பொழுது தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டு விட்டது. சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. யாரை சொல்லலாம், தண்ணீர் இல்லாமல் இருக்கிறோம், நாமெல்லாம் வறண்டு விட்டது, நீங்கள் மழைக்காக துஆ செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது அங்கிருக்கக்கூடிய சில முனாஃபிக்குகள் பேசிக்கொண்டார்களாம், என்ன இவர் உண்மையில் நபியாக இருந்தால் மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி தங்கள் மக்களுக்கு இறைவனிடத்தில் மழையை கேட்டு பொழிய செய்தார்களோ அதுபோல் இந்த முகம்மதை வேண்டுமென்றால் நபியாக இருந்தால் இறைவனிடத்தில் கேட்டு மழை பொழிய செய்யுங்கள் என்று சொல்லி அந்த முனாஃபிக்குகள் பேசிய பொழுது இந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காதுக்கு விழுந்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அல்லாஹ் மஸ்கினா கைசம் முகைசன் என்கிற அந்த துவாவை ஓதினார்கள். சற்று நேரத்தில் மழை பொழிந்தது. எல்லா சஹாபாக்களும் தங்கள் தாகத்தை தீர்த்து கொண்டார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. எதற்கு சொல்லுவார்கள் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே துவா செய்து மழையை பொழிய செய்தார்கள் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு என்ன தெரிய வருகிறது என்று சொன்னால், நமக்கு வெப்பம் அதிகமானால் அல்லது தண்ணீர் பஞ்சம் அதிகமானால் மோமினாக இருக்கக்கூடிய நாம் அல்லாஹ்விடத்திலும் பாவங்களை வருந்தி, இறைவா நான் செய்த பாவத்தின் காரணமாக எங்களுக்கு கொடுப்பதை நிறுத்தி விடாதே, பொழிகின்ற மழையை நிறுத்தி விடாதே, மழையை பொழியச் செய் என்று கேட்கிற பொழுது அல்லாஹ் நம் துவாவை அங்கீகரிக்கிறான் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி செயல்பாடும் சொல்லும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த விதத்தில் கடுமையான வெப்பத்தில் நாம் எல்லாம் நம்மை வாட்டி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் நாம் துவா செய்ய வேண்டும், அழுது புலம்ப வேண்டும், அதிகமான இஸ்திக்பார் செய்ய வேண்டும், பாவமன்னிப்பு தேட வேண்டும். அப்படி தேடி அல்லாஹ்விடத்தில் கேட்கிற பொழுது நிச்சயம் அல்லாஹ் மிக இரக்கமுள்ளவனாக இருக்கிறான். சொல்லுவான், லா தக்னத்தும் மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வின் ரஹ்மத்திலிருந்து நீங்கள் நிராசையாகிவிட வேண்டாம் என்று சொல்லி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்வான், நிராசையாகக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் இறைவனை யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ காவிர்கள் தான் நிராசையாவார்கள் தவிர இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள் ஒருபோதும் நிராசையாக மாட்டார்கள் என்பதையும் அல்லாஹு ஜல்ல ஜலால் இன்னொரு வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஒரு கட்டத்தில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் மழை கேட்டார்கள். மழை பொழிந்தது. மழை பொழிந்தவுடன் வீட்டுக்கு செல்கிற நேரத்திலே மழை கொஞ்சம் வேகமாக பிடிக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மழை வேகமாக ஓடுகிறார்கள். அக்கம் பக்கத்திலிருந்தெல்லாம் சொன்னார்கள், என்ன ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, அல்லாஹ்வுடைய ரஹமத்திலிருந்து நிராசையாக வேண்டாம் என்று நீங்கள் தான் சொல்லி காமித்தீர்கள், நீங்களோ இப்பொழுது மழை வேண்டாம் என்று சொல்வது போன்று வேகமாக ஓடுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களாம், இறைவனுடைய மழைக்கு பயந்து நான் ஓடவில்லை, அல்லாஹ்வின் அருளை நான் மிதிவிட மிதிக்கக்கூடாது என்று சொல்லி கண்ணியத்தோடு நான் ஒதுங்குகிறேன் என்று சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள் என்பதும் ஒரு வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, நமக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அனைத்து தேவைகள் நிறைவேற்றக்கூடியவன் ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான். எனவே முடிந்த வரைக்கும் நம் பாவத்தை இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு இறைவனிடத்தில் கேட்கிற பொழுது நிச்சயம் அருள்மழையை பொழிவு செய்வார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நம் பாவங்களை எல்லாம் மன்னித்து அவனுடைய அருளாக இருக்கக்கூடிய அருள்மழையை பொழிய செய்து கடும் வெப்பத்தை விட்டும் தண்ணீர் பஞ்சத்தை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.